அவசரப்பட்டுறீங்க மலாலி நேத்து கலெக்ஷன் எவ்வளவு தெரியுமா எவ்வளவு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் செலவு சொல்லுவல்ல இல்ல நாலாயிரம் ரூபாய் செலவு ஐநூறு ரூபாய் கம்பெனிக்கு மிச்சம் இதை நாங்க நம்பணும் நீங்க நம்பித்த ஆகணும் எப்படி பை கண்டர் இது கம்பெனியோட காசு என்னைக்காவது ஒரு நாள் என் பஸ் இந்த பழனிமலை உயரத்துக்கு கொண்டு வந்துருவேன்னு ஆசைப்பட்டேன்

நம்ம முதலாளி பாசக்கார தான் ஆனா அமௌண்ட் கொஞ்சம் பெருசா இருக்கு என்ன பெரிய அமௌண்ட் உன் தம்பி நீ தெரிஞ்சிட்ட அளவுக்கு நீ தெரிஞ்சிருக்கீங்களா உனக்கு எவ்வளவு பண வேணும் அஞ்சு இல்ல நீ மூணுனா மூணு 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 முதலாளி மூணு லட்சம் தான் இல்ல நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்றேன் ஐயோ ரொம்ப நன்றி முதலாளி அது கரெக்ட்டா சாய்ந்திரம் வசூல் கொட்டும்ல கவலையே படாதீங்க கலெக்ஷன் கொட்டு கொட்டுனு கொட்டும் நிறுத்து நிறுத்து இதாமல வெட்டி கிடக்கிற வீடு என்ன ஏமாத்துற மாதிரி ஏமாத்த முடியாது ஒழுங்கா வட்டி கட்டலமான யானை போய் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்துருக்கான் அவனும் வட்டி கட்டல கோயில் யானையை கொண்டாந்து வீட்டுல கட்டிட்டான் அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிட்டு இருக்கான் பாப்பா பா இவ்வளவு பெரிய யானைக்கே இந்த கதினா அப்புறம் நம்ம கதி ஏம் விஷுவல் ம் எப்படி இருந்துச்சு மிராகில் ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடு முரடான பாதையை கடந்து தான் தீரணும் நீங்கள் கரடு முரடான பாதையில் போங்க இல்லை கல்லு முள்ளும் காலுக்கு எத்தனை பாடிக்கிட்டே போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பலை மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்கள் அண்ணியாக பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும் மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம் இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம் லைவாக பார்க்கணுன்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது நீங்கள் ஆசைப்படலை பிரதர் நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்துவளக்க ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க பிரதர் நீங்கள் ரொம்ப லேட் பிரதர் வீட்டில் இருந்து குத்துவளக்க நான் எப்போவோ விற்றுட்டேன் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தான் குத்துவளக்க ஏற்றணும்னு சட்ட ஒன்றும் கிடையாது ஒரு மட்டமான ஆள் வந்து ஏற்றினாலும் குத்துவழக்க எரியும் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் நம்ம பஸ்ஸு ஓனர் அவரே எனக்காக வந்து ஒரு கேன கூட்ட ஜி எவன் கூப்பிட்டாலும் வருவா எங்க வேணாலும் வருவா கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போறதுக்கு மறந்து போச்சு வாட்ஸ் ஒரு நேம் வேல் பாண்டியன் மிஸ்டர் பாண்டியன் ஒரு கட்டி பீடிக்கு பெட்டி கடைக்காரன் கூட என்ன நம்ப மாட்டேன் மூணு லட்ச ரூபாய்க்கு எப்படி ஒரு வட்டி கடக்கார நம்புவேன் அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார் நீங்கள் வந்து ஒரு கையெழுத்து போட்டால் போதும் மொத்தத்தில் சனியனை சங்கத்தில் சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க யார் பெற்ற பிள்ளையோ டெய்லி ஐநூறு ஆயிரம் மாதிரி சம்பாரிச்சு கடனை கட்டினால அந்த ஆள் கடனை கட்ட முடியாது உனக்கு அதிகபட்சமாக ஐம்பது பைசாக்கு மேலே யாரும் போட மாட்டியா நீ எப்ப கடனை கட்டி எனக்கு இங்க இருந்து போறது சரி சரி போகாத போகாதன்னு நீ கதறது எனக்கு புரியுது எங்க அண்ணனுக்கு புரியலையே ஒரு இடத்துல நிக்காம ஏதாவது பாட்டே வேலை செஞ்சு கடனை போ போது கல்யாணமா ஆமா குட்டி யானையை கொண்டு போய் குமிக்கி யானை கல்யாணம் இவனுக்கு வெளியே உட்காந்து ஏன் முதலாளி கல்யாண செலவுக்கு காசு வட்டி கட்ட முடியல போதும் புரிஞ்சு போச்சு முதலாளி சொன்னது காதில் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் விழுந்து வட்டி கட்டலைன்னா அந்த இடத்துல உட்கார போறது அண்ணி அதுக்கு மேல ஓவரிப்போம் மேடம் பேன போடு எ போடு கையெழுத்தா மூணு லட்சம் இல்லை முப்பது லட்சம் கூட தரேன் போய் உங்க அப்பாட்ட கையெழுத்து வா சரி எங்கள் அப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு என் ஃப்ரெண்டுக்காக ஒரு கையெழுத்து போடுனா போடுவாரா இல்லை அவனுக்கு தெரிஞ்ச ஆளுக்கு வேற யாரும் இல்லையா பாவனாச்சி அவனுக்கு யாருமே கிடையாது எல்லாம் நான் தான் பார்த்தவன் சரி அவனுக்காக நீ எதுக்குலேருந்து அழைச்சாலை அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் செய்ய உண்டாக்கி விட்டேன் இவன்டானா வேலை பரவண்டான தான் கல்யாணங்கிறான் இவங்க கல்யாணம் தான் எங்கே கல்யாணம் நடக்கும் இப்படி ஒன்றை தொட்டு ஒன்றா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கும் முதல்ல ஏ நீ சொல்லுறதெல்லாம் ஒரே இடத்துல மூணு லட்சம் ரூபா கேட்டால் எவ்வளவு தருவான் அங்கே ஒரு இருபதாயிரம் அங்க ஒரு பத்தாயிரம் அங்கே ஒரு பதினஞ்சாயிரம் அங்கங்கே வாங்கணும் அப்போதானே மூணு லட்சம் டரட்ட முடியும் என்ன ஏ பார்த்துல புது வண்டியில ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்குறது எதுவா போ பா பார்த்து பார்த்து இல்லை எதுக்கு வண்டி எங்க நிறுத்துறேன் இருக்கேன் பார்த்துட்டு வந்துடுறேன் அங்கங்க ஃப்ரெண்ட் வச்சிருக்கானேங்க எல்ல கால் கால கிளவில புது வண்டி வாங்கி வச்சிருக்கேன் காரை கிளப்பிட்டு இருக்கேன் என்ன முதல்ல புது வண்டி எல்லாம் வாங்கி சொல்லவே இல்ல அதுவா சின்ன வண்டில போனா எவ மதிக்கா பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல அதான் ফুল பேமென்ட் கட்டி ஃப்ரெஷா இறக்கி இருக்கேன் இப்ப இந்த வண்டில வரும்போது ஒரு கம்பீரம் தெரியுதுலட்ட 25000 ஹேதுரா ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னேல அதான் தம்பியோடைய படை கஞ்சாரு கேள்விப்பட்டிருக்கேன் இவ இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை சரி சரி வாங்க போகலாம் ஏய்ல ஏத்துப்பாண்டி ஏல வண்டியை வந்து இட வண்டியே வச்ச பணம் வாங்கியிருக்கு நடந்து வந்து சேருங்க சேருங்கன்னா மனசு கஷ்டமா இருக்கும் காலகாலத்தில் வந்து சேருங்க யாரோ வண்டி மேல கை வச்சா கைய வெட்டிடுவேன் பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல இதுடு போய் ஊலி கூடு வண்டி அடி போட்டானுல வாங்க மாமா ஏன் நடந்து வர்றீங்க ஆமா வண்டி எங்க

நம்ம கடை ஆரம்பத்துக்கு காசுக்கா ம் போடு போடு ஹலோ அண்ணா நான் வேல்பாண்டி பேசுகிறேண்ண சொல்லு பாண்டியா ஒன்றும் இல்லைண்ணே ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணும் ரெண்டு மாசத்துல திருப்பி தந்துறேண்ணே அடடா அட ஆண்டவன் கொடுத்தத அண்ணன் பீரோ நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் ஆனால் அண்ணன் இப்போ ஊரில் இல்லை பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன் அப்படியா சரிங்கண்ண என்னாச்சு பணம் இருக்கான் ஆனால் பெங்களூர் வர போய்ட்டுருக்காரன் யார் இவன் பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூர் போகிறானே காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர் அதுக்கெலாம் பெரிய கோர்ஸே இருக்குது இப்போ பாருங்கள் அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டில் இருப்பேன்